திருவாளர் எம் மணியரசன் அவர்கள் சேது சீமையாம் முகவை மண்ணில் MC Murugesan, M Kanthimathi தம்பதியினருக்கு 20-11-1990இல் மகனாக பிறந்தார். பிறந்த மண்ணிலேயே சேதம்மாள் மேல்நிலைப் பள்ளியில் மேல்நிலைக் கல்வியை முடித்து, அதன் பிறகு சென்னை ஸ்ரீ சாஸ்தா Institute of Engineering and Technology கல்லூரியில் பொறியியல் பட்டம் பெற்று நல்லதோர் பண்பாளர். 2013-16 காலகட்டத்தில் அபிராமி பிரிசிஷன்ஸ் ஒர்க் நிறுவனத்தில் குவாலிட்டி இன்ஸ்பெக்டராக பணிபுரிந்து சிறு தொழில் துறையில் தரம் வாய்ந்த பொருட்களை தயாரிப்பதில் சிறப்பான முறையில் நிபுணத்துவம் பெற்ற திறமையாளர். 2016-19 காலகட்டத்தில் அயல்நாட்டில் ப்ராஜெக்ட் இன்ஜினியராக அனுபவம் பெற்று அந்த அனுபவத்தை உரமாக்கியவராக ராமநாதபுரத்தில் முகவை Windows UPVC doors and window fabrication company என்ற நிறுவனத்தை நிறுவி இந்திய அளவில் ஒரு சிறந்த மனிதராக விளங்கி வருகிறார். அவர்களுடைய இந்த கம்பெனி இந்திய அளவில் முதல் நிலை நிறுவனமாக விளங்கி வருகிறது என்றால் மிகையாகாது. கம்பெனி ஆரம்பித்த 6 மாத காலகட்டத்தில் 200க்கும் மேற்பட்ட ப்ராஜெக்டுகளை முடித்து சாதனை புரிந்தவர். இவ்வளவு பெருமைக்குரியவரை செடாய் ப்ராடக்ட் பிரசன்டேஷன் வழங்குமாறு அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றேன். நன்றி.
என் கம்பெனியோட ஓவர்வியூ ஜஸ்ட் லுக். இப்போ நம்ம முகவை விண்டோஸில் UPVC பண்ணுறோம். இதில் நம்ம என்ன ஸ்பெஷலாக ப்ரீமியமாக பண்ணுறோம்னா, நம்ம வந்து யூஸ் பண்ணுற மெட்டீரியல் வந்து SCL கோரான்னு சொல்லி ஒரு இந்தியன் மேட் ப்ரொஃபைல் தான் யூஸ் பண்ணுறோம். நார்மலாக மேக்ஸிமம் எல்லோரும் இம்போர்ட்டட் ப்ரொஃபைலும் யூஸ் பண்ணுறாங்க, மார்க்கெட்டில் அதிகமாக இருக்குது. நம்ம ஸ்பெசிஃபிக்காக இந்தியன் மேட் தான் பண்ணணும்னு சொல்லிட்டு SCL கோராங்கிற பிராண்டை நம்ம யூபியில் போய் நம்ம ஃபேக்ட்ரி விசிட் பண்ணி அந்த ப்ரொஃபைலோட குவாலிட்டி, அவங்களோட டெஸ்ட் ரிப்போர்ட்ஸ் எல்லாமே செக் பண்ணிட்டு தான் நம்ம ப்ரொஃபைல் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம கம்பெனியில் இருக்கிற மெஷினரிஸ் எல்லாமே நம்ம ராமநாதபுரத்துக்கு புதுசு. அந்த சீம்லெஸ் வெல்டிங் மிஷின் வந்து UPVC பண்ணுற யார்ட்டையுமே இங்கே இல்லை. நம்ம ஸ்பெஷலாக இந்த லாஸ்ட் 6 மந்த்தில் ஸ்டார்ட் பண்ணனால நம்ம எல்லாமே அனலைஸ் பண்ணி அந்த எட்ஜு ஃபினிஷிங் வந்து ஃபினிஷிங்காக இருக்கணுங்கிறதுக்காக அந்த சீம்லெஸ் வெல்டிங் மிஷின் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். எவ்ரி ஆப்ரேஷன்ஸ்க்கு நம்ம செப்பரேட் மிஷின்ஸ் இருக்குது. மேக்ஸிமம் எல்லோரும் எப்படி யூஸ் பண்ணுவாங்கன்னா, ஒரு ஹேண்ட் டூல் வச்சு அந்த ஆப்ரேஷன்ஸ்லாம் பண்ணிடலாம். அப்படி பண்ணோம்னா கொஞ்சம் டைம் நமக்கு எக்ஸ்ட்ரா தேவைப்படும். அந்த டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணுறதுக்காண்டி நம்ம எல்லாத்துக்குமே செப்பரேட்டான மிஷினரிஸ் வச்சுருக்கோம். ஸோ நம்மளோட ப்ரொஃபைல் வந்து ப்ரீமியம் ப்ரொஃபைல்.
இது என்னை பற்றின ஒரு சின்ன எக்ஸ்ப்ளனேஷன். ஆல்ரெடி அண்ணன் எல்லாமே எக்ஸ்பிளைனாக சொல்லிட்டாங்க. நான் கிராஜுவேஷன் 2013இல் பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் சென்னையில் படித்தேன். படித்து முடிச்சுட்டு குவாலிட்டி இன்ஸ்பெக்டராக நான் சென்னையில் ஒர்க் பண்ணதுனால அந்த குவாலிட்டியை பற்றி எனக்கு கொஞ்சம் நாலேஜ் அதில் இருக்குது. நாங்கள் மேனுஃபேக்சரிங் பண்ணது வந்து காரோட ஸ்பேர் பார்ட்ஸ் ஃபேப்ரிகேஷன் VMC HMC மிஷினில் ரெடி பண்ணோம். அதில் நான் குவாலிட்டி கண்ட்ரோலில் இருந்தனால அதோட ஸ்பெக்கு வந்து 0.05 தான் ப்ளஸ் ஆர் மைனஸ் இருக்கணும். அவ்வளோ அக்யூரேசியான மெட்டீரியல்ஸ். அதை செக் பண்ணதில் எனக்கு நல்ல குவாலிட்டி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. 2016க்கு அப்புறம் எனக்கு மேரேஜ் ஆனதுக்கப்புறம் என்னோடய சுச்சுவேஷன் அப்ராட் போகிற மாதிரி இருந்துச்சு. அதோட போய் துபாயில் சைட் இன்ஜினியராக ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணேன். நான் கம்ப்ளீட் பண்ணி வரும்போது ஒரு ப்ராஜெக்ட் இன்ஜினியராக ஒரு 4 ப்ராஜெக்ட்டை ஒன்றா நான் ஹேண்டில் பண்ணி கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன் துபாயில் தேவா வாட்டர் லைன் கம்பெனியில். ஆஃப்டர் கோவிட் நான் இந்தியா வந்துட்டேன். இந்தியா வந்ததுக்கப்புறம் நான் ஒரு கலர்ஸ் ஒரு பேபி ஷோரூம் ஸ்டார்ட் பண்ணேன். அதில் ட்ரெஸ்ஸு ப்ளஸ் டாய்ஸ் கிட்ஸுக்கு உள்ளது. அது ஸ்டில் ரன்னிங் ஓம் சக்தி நகரில் இருக்குது. அது வந்து எனக்கு ரீட்டைலிங் பிஸ்னஸ் வந்து எனக்கு ரொம்ப போரிங்காக இருந்துச்சு. நான் ஸ்டார்ட் பண்ணி ஒரே இடத்துல ஸ்டேபிளாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. எனக்கு வந்து சைட் இன்ஜினியராக 4 இடத்துக்கு போக வர எனக்கு லைக் பண்ணுவேன். அதில் இல்லாமல் நான் ஸ்டேபிளாக ஒரு இடத்துல இருக்கனால எனக்கு நெக்ஸ்ட் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கான ஐடியா தான் UPVC company start பண்ணோம். ஸ்டார்ட் பண்ணி இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட்
இன்னமும் உட்டன் விண்டோஸை யூஸ் பண்றீங்க? வந்தாச்சு நம்ம முகவை விண்டோஸின் UPVC doors and UPVC windows. மிக குறைந்த விலை, ஈஸி மெயின்டெனன்ஸ், டியூரபிலிட்டி, ஸ்டைலிஷ், கரையான் அரிப்பு இல்லை, பெயிண்டிங் தேவையில்லை, சவுண்ட் ப்ரூஃப் அதிகம் உள்ளது. மேலும் aluminium window, partition, mosquito net, curtains இது எல்லாமே எங்களோட சொந்த தொழிற்சாலையில சொந்த தயாரிப்புல உற்பத்தி செய்து தருகிறோம். முகவை விண்டோஸ், காட்டூரணி, ECR road, Ramanathapuram.
Y UPVC அப்படிங்கிறதுக்கான ஸ்லைடு தான் இது. நாங்கள் மரத்துக்கு மரம் யூசேஜ், அதாவது மரத்தை வெட்டி தான் மரம் வேணும், வுட் விண்டோ ரெடி பண்ணுறோம். அந்த மரம் வெட்டுறதில் ஸ்டாப் பண்ணுறதுல எங்களோட பங்கு இருக்குது. நாங்கள் UPVC விண்டோ வந்ததுக்கப்புறம் நிறைய மரங்கள் கட் பண்ணுறது ஸ்டாப் ஆகிருக்கு. அது டோரோட நின்றுருக்குது. நாங்கள் டோருக்குமே இப்போ ரெடி பண்ணி டோருமே யூபிவிசியில் பண்ணிட்டு இருக்கனால மேக்ஸிமம் நாங்கள் எக்கோ ஃப்ரெண்ட்லியாக போடுறதுக்கு எங்களோட ப்ராடக்ட் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. லாஸ்ட் டைம் சொன்ன மாதிரி நம்மளோட ப்ரொஃபைல், இந்த ப்ரொஃபைல் வந்து நம்ம யூபியிலேருந்து வாங்குறோம். நம்ம ப்ரொஃபைலோட நேம் வந்து SCL கோரா. இந்த ப்ரொஃபைல் வந்து இருக்கிற லொக்கேஷன் வந்து யூபி சிக்கந்தராபாத்தில். நம்ம types of windows, casement windows, sliding doors, sliding doors and windows, special windows, special doors எல்லாமே பண்ணுறோம். இந்த மாதிரி கஸ்டமைஸ்டாக எந்த டிசைன்னாலும் பண்ணுவோம். அதில் நான் ஒயிட் கலர் மட்டும் இல்லாமல் 6 டிஃப்ரெண்ட் கலர்ஸும் இருக்குது. 6 டிஃப்ரெண்ட் கலர்ஸ் வந்து கொஞ்சம் ப்ரீமியமாக இருக்கும். ஒயிட் கலர் வரும், டபுள் the ரேட்டாக வரும். பட் லுக் வைஸ் கொஞ்சம் ப்ரீமியமாக இருக்கும். எங்களோட மிஷன் வந்து ராமநாதபுரத்தில் மட்டும் இல்லாமல் எங்கேனாலும் ஒரு UPVC விண்டோஸ்னால் முக விண்டோஸை தான் கனெக்ட் பண்ணணும்னு நாங்கள் மிஷன் வச்சுருக்கோம். அதோட எய்ம் பண்ணி தான் நாங்கள் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். நெக்ஸ்ட்.
இப்போ நம்ம கம்பெனி ஸ்டார்ட் பண்ணி 6 மந்த்தில் மோர் தென் 200 ப்ராஜெக்ட்ஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இந்த கம்ப்ளீட் பண்ண ப்ராஜெக்ட்ஸில் மாஸ்க் ப்ராஜெக்ட் மட்டும் ஒரு 3 ப்ராஜெக்ட்ஸ் பண்ணியிருக்கோம். நேருநகர் மாஸ்க், ரமலான் நகர் மாஸ்க் அண்டு சித்தார்கோட்டை மாஸ்க். அந்த மாஸ்கில் வந்து ஒர்க்கு வந்து கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும். அந்த ஆர்ச் வெல்டிங் வந்து நம்ம யார்ட்டையுமே இங்கே இல்லை, லோக்கல் இல்லை. அது கோயம்புத்தூர்ல வந்து ஆர்ச் பெண்ட் பண்ணி தான் பண்ணுறது. அது கொஞ்சம் ஸ்பெஷலாக பண்ணியிருக்கோம். அப்புறம் ராமேஸ்வரத்தில் ஒரு ஸ்மால் ஸ்கூலுக்கான ஒர்க் பண்ணி கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். அதுமாதிரி இப்போ ரீசெண்டாக ஒரு பெரிய லார்ஜ் ஒர்க்கு கிடச்சிருக்கு. நெக்ஸ்ட், இப்போ நம்ம UPVC மட்டும் பண்ணாமல் aluminium windows, aluminium partition, toughened glass அப்படின்னா all type of glass works நம்ம பண்ணிகிட்ருக்கோம். Windows சொல்லி UPVC doors and doors complete பண்ணிருக்கோம். Thanks to CEDOI. Last month நம்ம ராமா சாப்டர்லேருந்து நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் இண்டஸ்ட்ரி பீப்புளை ஹானரிங் பண்ணுற ஃபங்க்ஷன் பண்ணோம். அதில் ஒரு 100+ இன்ஜினியர்ஸை மீட் பண்ண எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிச்சு. அதே மாதிரி இந்த மீட்டிங்கில் ஒரு 100+ பிஸ்னஸ் பீப்புளை மீட் பண்ணுற ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு. Thanks to Riyaz sir, thanks to my RD service sir. Thank you. இந்த CEDOI platform மூலியமாக தான் எனக்கு நிறைய பேரை மீட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அடிக்கடி கிடச்சிட்டே இருக்குது. அதே மாதிரி இந்த மாதிரி ஸ்டேஜில் மைக் பிடிச்சி பேசுறதுங்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப ஃபஸ்ட் டைம். அதனால் இது கொஞ்சம் என்னோட டெவலப் பண்ணுறதுக்கும் இந்த பிளாட்ஃபார்ம் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. Thanks to CEDOI.
Intelligent product அப்படின்னு ஆனந்த் சார் சொன்னாரு. அந்த இன்டெலிஜென்ட் ப்ராடக்ட்ல நான் ரொம்ப சொல்றது வந்து UPVC. இன்னைக்கு இவங்க வந்து ஷார்ட் பீரியட்ல வந்து 200 ப்ராஜெக்ட் சொல்றாங்கன்னா அவ்வளோ நீடட் இருக்கு. இன்னைக்கு கவர்மெண்டே வந்து எக்கோ ப்ராடக்ட்ஸை விரும்புறாங்க. அப்போ அவங்க அந்த ப்ராடக்ட்ல இன்னைக்கு ராம்நாள்ல இவங்க ப்ராஜெக்ட்டுக்கு அவ்வளோ வேல்யூபிள் இருக்கு. கரெக்டான பார்த்து எடுத்ததுக்கு மணியரசன் ரொம்ப thanks. நல்ல கொஸ்டின்ஸ் இருந்தா கேட்டீங்கன்னா அவங்களுக்கு எல்லாமே யூஸ் ஆகும். ஆனா சார், எனி கொஸ்டின்ஸ்?
இப்போ இருக்கிற எக்கோ ஃப்ரெண்ட்லிங்கிற மாதிரி ஒரு யூபிவிசிங்கிற மாதிரி இருக்கு. உங்களுடைய காம்படிஷனுங்கிறது உடன் ப்ராடக்ட் தான், மரம் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். இது எவ்வளவு தூரத்துக்கு வந்துட்டு இந்த யூபிவிசியை தாண்டி வந்துட்டு ஏதாவது ஒரு ப்ராடக்ட், ஒரு ப்ராஜெக்ட், it means ஏதாவது ஒரு ப்ராடக்ட் நான் ஃபியூச்சர்ல நான் கொண்டு வர போறேன். ஸோ என்னன்னா இப்போ நார்மலா வந்துட்டு உடன் விண்டோ, உடன் டோர் வச்சிருக்கிறவங்க, ஸோ நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் ரெனோவேஷன் பார்க்கும்போது ஒரு ட்ரெண்டியான ப்ராடக்ட்னு பார்க்கும்போது UPVC.
UPVC.
யூபிவிசிக்கு மேலே ஏதாவது இருக்கா?
இருக்கு. ஸ்டீல் டோர், ஸ்டீல் விண்டோஸும் வந்திருக்கு.
இதுக்கு ஈக்குவலண்டா சொல்ல முடியும்?
அதுவும் ஈக்குவலண்ட்னு இல்லாமல் ஒரு சேஞ்சாக வந்தது. வுட்டுக்கு அப்புறம் UPVC வந்திருக்கு, ஸ்டீல் வந்திருக்கு. இதுக்கப்புறம் ஃப்யூச்சரில் இதுக்கப்புறம் என்ன வரும்ன்றது நம்ம கெஸ் பண்ண முடியாது. ஆனால் ஃப்யூச்சரில் கண்டிப்பாக சேஞ்சஸ் வரும். சேஞ்சஸ் மட்டும்தானே சேஞ்ச் ஆகாதது. கண்டிப்பாக.
சரி, ஓகே. இது இப்போ விண்டோல வந்துட்டு இப்போ நீங்க இந்த ஆர்ச் விண்டோ இந்த மாதிரிலாம் இது போடுறீங்க. நார்மலா ஸ்கொயர்ல போடுறதுக்கு உண்டான ப்ரைஸ்க்கும் ப்ளஸ் ஆர்ச் போடுறீங்கல்ல, இதுக்கும் ப்ரைஸ் டிஃபரன்ஸ் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்கும்?
இருக்குது, கண்டிப்பாக இருக்குது. இப்போ நார்மல் விண்டோஸ்னால் ஒரு ஸ்லைடிங் விண்டோ 400. அது நம்ம ஆர்ச் பண்ணணும்னா அது பெண்ட் பண்ணுறதுக்குன்னு நம்ம ஸ்பெஷலிஸ்டான மிஷினரிஸ் நம்மகிட்ட இல்லை, இங்கே இல்லை. ஏன் நம்ம கம்பெனிலையுமே அவைலபிள் இல்லை. கோயம்புத்தூரில் கொடுத்தா நம்ம இப்போ வாங்குறதுனால அதுக்கு ஸ்கொயர் ஃபீட்டு 200 எக்ஸ்ட்ரா வரும் ஆர்ச்சுக்கு.
200 எக்ஸ்ட்ரா.